இறைவன் மதம் பார்ப்பதில்லை. கிறிஸ்தவ சகோதரரிடம் அன்னை வராகி சிலையை கனவில் கேட்டு பெற்ற சித்தர் முத்துவடுகநாதரின் அற்புதம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அருள்பாலிக்கும் சித்தர் முத்துவடுகநாதர் ஆலயம் ஜீவ சமாதி பீடமாகும். சித்தர் ஸ்ரீ முத்துவடுகேசர் மக்களின் நலன் வேண்டி சுமார் நூற்றி தொண்ணூறு வருடங்களுக்கு முன் ஜீவ சமாதியாக அமர்ந்துள்ளார். சித்தருக்கு தினசரி பல்வேறு அலங்காரங்களும் ஆண்டுக்கு ஒரு முறை பிரம்மாண்ட பால்குட விழாவும் குருபூஜை விழா அன்னதானம் என மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். இந்த ஆலயத்திற்கு அனைத்து மதங்களைச் சேர்ந்தவர்களும் அரசியல்வாதிகள் உள்பட தினசரி ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்தும் வருகின்றனர். இந்நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கறிஞரான மெல்டியூ யா ஒத்தக்கடை காசிம் ரெசிடென்சி பகுதியில் வாழ்ந்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அடிக்கடி அன்னை வராகி கனவில் வருவதைக் கண்டு தெரிந்த நண்பரிடம் கேட்டறிந்தார். அப்போது சிங்கம்புணரி சித்தர் முத்துவடுகநாதரை அறிந்து கோவிலுக்கு நேரில் வந்து விவரங்களை கேட்டறிந்து சென்று விட்டார். மீண்டும் இரண்டு மாதத்திற்கு முன் அழுக்கு ஆடையில் லேசான தாடியுடன் கனவில் தோன்றிய சித்தர் முத்துவடுகநாதர் அன்னை வராகி சிலை தானே கேட்டேன், ஏன் வாங்கி வரவில்லை என கேட்டபோது பிள்ளைகள் படிப்பு செலவு குடும்ப செலவு உள்ளதால் பணம் இல்லை என சொல்லியுள்ளார். உனக்கு பணம் வரும், சிலை வாங்கி கொடு, இந்த கடையில் வராகி சிலை உள்ளது என கூறி மறைந்தார். அதேபோன்று வழக்கு சம்பந்தமாக பணம் கிடைத்துள்ளது. உடனே அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த கடைக்கு சென்று சுமார் இருபத்தி மூன்று கிலோ எடையுள்ள வெண்கல சிலையை வாங்கி வந்து கோவில் பூசாரி ராஜேந்திரனிடம் ஒப்படைத்தார். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக சித்தர் முத்துவடுகநாதர் உள்ளார். இயற்கைக்கும் கடவுளுக்கும் மதங்கள் கிடையாது என்பதை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. கிறிஸ்தவ சகோதரரிடம் தன்னுடைய இஷ்ட தெய்வமான வராகி சிலையை சித்தர் முத்துவடுகநாதர் கேட்டு பெற்றது பேசும் பொருளாகி உள்ளது. இறைவன் முன் அனைவரும் சமம் என்பதை இறைவனை உணர்த்தும் விதமாக இச்சம்பவம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.